ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அரசியல் ரீதியான படங்கள் வந்து ஒரு 3 படம் தான் அப்டேட் ஆகி வந்துட்டு இருக்கு. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து பராசக்தி. சிவகார்த்திகேயனுடைய 25வது படமாக இந்த படம் பார்க்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா ஜெயரவி வந்து வில்லனாவே வராரு. இப்போ நம்ம அந்த படத்தினுடைய கதை பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டாக வந்து அந்த படத்தில் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் கலக்கிற மாதிரி தான் டீசரை வெளியிட்டிருக்காங்க. ஸ்டோரியும் அதே மாதிரி தான் ரொம்ப செம்மையாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதே ஜெயரவி வந்து அடுத்த வந்து ஒரு படத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு, கரத்தா பாபு அப்படின்ற படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் பின்னணி கொண்ட படமாக தான் இருக்கு. அதில் வந்து அவருடைய மெசேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அனல் பறக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த படத்தையுமே நம்ம வந்து அதிகம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி நடித்த படமான நம்ம jananayagan என்ற பேரில் வந்து அவரும் வந்து ஒரு நல்ல அரசியல் படமாக முழுக்க முழுக்க அந்த படத்தில் வந்து அந்த அரசியலினுடைய விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய படமாக தான் வந்திருக்கு. அதுவும் வந்து ரீசெண்டாக வந்து அந்த படத்துக்கு அவர் டைட்டில் வச்சிருக்காரு. இந்த 3 படமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வெளிவரப்போகுது. இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகி மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய படமாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து அந்த படத்தினுடைய அடுத்த அப்டேட்டுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.